அடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம் மேடம்.
சரி, இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா திருமணம், விவாகம் அப்படிங்கறதே நடக்கிறதுக்குள்ள ஒரு பெரும் பாடா இருக்கு சார். ஒரு பெரிய போராட்டமே நடக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருடைய வாழ்க்கையில திருமணம் எட்டா கனியாகவே நிக்குது சார். விவாகம் இவ்வளவு கஷ்டமா நடக்கிறது இருந்தாலும் கூட விவாகரத்து அப்படிங்கிறது டக்கு டக்கு டக்குன்னு நடக்குதே சார். நீங்க அடிக்கடி சொல்றீங்க வீட்டுல வந்து நவ கிரகங்களும் வந்து ஆட்சி செய்து கிரக சேர்க்கை வந்து வீட்டுல இருக்கு அப்படின்னு. எங்களுடைய வீட்டிற்கும் அதனுடைய வாஸ்துவிற்கும் இந்த விவாகரத்திற்கும் சம்பந்தம் உண்டா?
நிச்சயமா இருக்குமா. அதாவது இந்த உலகமே பிரபஞ்சம் நிறைந்தது, உன்னால் எவ்வளவு அனுபவித்துக் கொள்ள முடியுமோ அவ்வளவையும் அனுபவித்துக் கொள் என்பது அடியேன் அடிக்கடி சொல்லி வரக்கூடிய ஒரு வார்த்தை. இன்றைய கால சூழல்களில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையினுடைய ஒரு கேள்வி, அதாவது வாஸ்து. முதல்ல வாஸ்து அப்படின்னா என்னன்னா, மனிதனுடைய வாழ்வு விதியால் நலிவடையக்கூடிய தருவாயில் அந்த விதி என்ற பிடியிலிருந்து அவரை மீட்டு தருவதுதான் வாஸ்து. எப்படி இந்த விதியிலிருந்து அவரை மீட்டு தருகிறது? எப்படி ஒரு சாதாரண மனையினுடைய அமைப்பு அவருடைய விதியை மாற்றும் என்றால், எப்படி பஞ்சபூத தத்துவங்கள் நாம் கேட்பதையெல்லாம் கொடுக்கின்றதோ அந்த பஞ்சபூத தத்துவத்தினுடைய ரூபமாக விளங்கக்கூடியவன்தான் இறைவன். அந்த இறையாற்றல் எந்த அளவிற்கு ஒரு ஆலயத்தில் நமக்கு கிடைக்கின்றதோ, அந்த நல்ல எண்ணங்கள் எப்படி ஒரு ஆலயத்தில் நமக்கு சென்றால் நமக்கு வருகிறதோ, அதே எண்ணங்களை நம்மளுடைய வீட்டிலும் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஒரு மனிதனுடைய உடல், எண்ணம், நிலை அனைத்தும் இங்கு நவகிரகங்களால் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது பிறவி பயன் பொறுத்து நல்ல எண்ணமோ தீய எண்ணமோ இங்கு மாறுபடும். ஆனால் அந்த பிறவி பயனையே ஒரு மனிதனுடைய வீடு சரியான வாஸ்து நிலைப்படி அமைந்திருந்தால் அங்கு இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கேற்ப அவருடைய எண்ணோட்டங்கள் மாற்றப்படுகிறது. பொதுவா எண்ணங்கள் சரியாக இருந்தாலே செயல் சரியாக இருக்கும், செயல் சரியாக இருந்தாலே நடைமுறை நன்றாக இருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்வையும் எண்ணத்தையும் உடல் இயக்கங்களையும் நிர்ணயம் செய்வது அண்டம் என்பது போல அந்த பிண்டத்தில் உள்ள இயக்கங்களை சரி செய்வதுதான் வீட்டினுடைய வாஸ்து. அப்போ நிச்சயமா ஒரு மனிதனுடைய மனமும் செயலும் தெளிவாக இருக்கும் பொழுதுதான் அவன் காரிய வெற்றியை அடைகிறான், அவன் வாழ்வில் கவலை இல்லாமல் இருக்கிறான். அந்த கவலையே இல்லாமல் இருப்பதற்கு இந்த பிரபஞ்ச சக்தி கண்டிப்பா நமக்கு துணை புரியணும். அதை தான் நாம் இறைவன் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த தன்மையை கண்டிப்பா நம்ம வீட்டின் வாயிலாக மட்டுமே அடைய முடியும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா நாம வாழ்க்கையில அதிகப்படியான ஆற்றல் மிகுந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு பெறுவதற்கு முன்பாக வீட்டில் தான் நம்ம நிறைய நேரம் இருக்கிறோம். நம்மை தொடர்பு படுத்திய நபர்கள் எல்லாமே வீட்டில் தான் இருக்கிறார்கள். அப்போ இந்த வீட்டிலும் இந்த பிரபஞ்சத்தினுடைய தொடர்பு, நீங்கள் கேட்கக்கூடிய கிரகங்களுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வில் இந்த விவாகரத்து, இந்த விவாகரத்தும் கணவன் மனைவி பிரச்சனையையும் குறிக்கக்கூடிய இடம் அனைத்தும் என்னன்னா தெற்கு சார்ந்த பகுதிகள்.
ஒரு மனிதனுடைய வாழ்வில் அவன் திடீர் வீழ்ச்சியை அடைகிறான். கணவன் மனைவிக்குள் நிதர்சனையாக சண்டை வந்து கொண்டே இருக்கிறது. முக்கியமா எவ்வளவு திருமணம் செய்தாலும் அல்லது திருமண வாழ்விற்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தருவாய் என்பது தெற்கு பகுதி தாமா. அதுல முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய இடம் தென்கிழக்கு. இந்த தென்கிழக்கில் என்னவெல்லாம் இருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்வு தடையாகி கொண்டு பிரிவினைகளை அதிகம் கொடுக்கும் என்றால், தெற்கு பகுதி முதலாக நீள்வது மிகப்பெரிய குற்றம். அதாவது தெற்குல தென்கிழக்கு, அந்த தென்கிழக்குல தெற்கு பகுதி நீன்றால் அது சரியான ஒரு விஷயம். அதுவே அதாவது கிழக்கு சார்ந்த தென்கிழக்கு பகுதி, அதாவது கிழக்கு சார்ந்த தென்கிழக்கு பகுதி நீளும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டுல தென்கிழக்கு பகுதி நீள்கின்றது என்று அர்த்தம். அதாவது நைன்டி டிகிரி மேல அந்த தென்கிழக்கு பகுதி போயிடுத்துனாலே, அதுவும் கிழக்கு பகுதியில அதிகமா நீண்டெடுத்துனாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் சுக்கிரனுடைய தன்மை கெடப்படுகிறது. அதாவது அக்னியினுடைய ஆக்னேயத்தினுடைய ஆதிக்கம் அந்த மனையில் என்ன ஆகுதுன்னா அதிகமாகுது. அப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஆக்னேய பகுதி நீள்வது ஒரு முதல் குற்றம். அதற்கு பிறகு நிறைய பேர் தென்கிழக்குல படுக்கையறை அமைத்திருப்பது இரண்டாவது குற்றம். ஏன்னா தென்கிழக்கில் கணவன் மனைவி படுக்கையறை இருந்தாலே கண்டிப்பாக கருத்தரித்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த வீட்டுல தடைபடும். அப்போ குழந்தைகளுக்கு அதிக உபாதை, பெண்களுக்கு முக்கியமாக இந்த பிசிஓடி ப்ராப்ளம் வருது இல்லையா, இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து தொடர்புகளையுமே அந்த தென்கிழக்கு பகுதியில் படுக்கை அறையில் உள்ள பெண்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அது ரெண்டாவது விஷயம். மூணாவது, அனைவருமே செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு கீழ்நிலை தொட்டி. அதாவது தென்கிழக்கு கண்டிப்பாக பள்ளமாக இருக்கக்கூடாது. தென்கிழக்கு பள்ளமாக இருந்து செப்டிக் டேங்கோ கீழ்நிலை தொட்டியோ வரக்கூடிய தருவாயில் அந்த குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் நிச்சயமாக பிரச்சனைகள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள் பிரிவினைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலையும் விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அது மிக எளிமையாக வழங்குகிறது.
ஓகே சார், இப்போ ஒரு வீட்ல கணவன் மனைவி மட்டும் இல்ல, அவங்க பிள்ளைகளும் இருக்காங்க இல்லைங்களா? கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ வைத்த அந்த வீடு அவங்க பிள்ளைகளுக்கு மட்டும் விவாகரத்து எப்படி வாங்கி கொடுக்கும்? இப்ப இந்த பகுதி சரியில்லைன்னா அங்க இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையும் பிரச்சனையா தானே இருக்கணும். ஒரு தம்பதியினர் வந்து சந்தோஷமா இருக்கும்போது இன்னொருத்தர் மட்டும் பிரச்சனையை அனுபவிக்கிறது வந்து அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
அதாவதுமா கிட்டத்தட்ட இப்போ வயதானவர்கள் யாருமே விவாகரத்தை நாடி செல்வது கிடையாது. இன்னைக்கு இளமை காலத்துல உள்ளவர்களுக்கு தான் இன்னைக்கு வந்து எல்லாமே இந்த பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது, இப்போ தாய் தந்தையர் பாதிக்கப்படாமல் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா வயது முதிர்ந்தவர்கள் இருக்காங்கன்னா அந்த வயது முதிர்ந்த பெண்மணிகளுக்கு அங்க ஆபத்து நிகழும். அதாவது அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு அங்க பிரச்சனை அதிகமாக இருக்கும். இப்போ தென்கிழக்கு பகுதி நீளுகிறது, தென்கிழக்கு பகுதியில் பள்ளம் இருக்கிறதுனா முதல்ல இங்க இயற்கையாகவே பெண்ணினுடைய மனம் இங்க வந்து என்ன ஆகும்னா ரொம்ப அலைப்பாயக்கூடிய மனம், மன இறுக்கங்களை அதிகமாக்கும். மன இறுக்கம் அதிகமாக இருந்து விட்டாலே உடல் மாற்றங்கள் நிறைய நிகழும். அப்போ இந்த விவாகரத்து இன்னைக்கு வந்து ரெண்டே விஷயங்களால நடக்குது. ஒண்ணு, அதாவது நடவடிக்கைகள் பிடிக்கலன்றது ஒண்ணு, ரெண்டாவது குழந்தை பேர் இல்லைன்றதுக்காகவும் விவாகரத்து பண்றாங்க. இந்த மனம் தான் நம்மளுடைய நடத்தையை செயல்படுத்துது. அப்போ ஒரு பெண்ணினுடைய மனம் எந்நேரமும் இறுக்கமாக இருக்கக்கூடிய தருவாயில் அந்த வீட்டில் விவாகரத்தான சூழல்கள் கண்டிப்பாக நிகழும். அப்ப வீட்டுல வந்து மூத்தவர்கள் இருக்கிறாங்கன்னா அந்த வீட்டினுடைய மூத்த பெண்மணிக்கு அதிகப்படியான அறுவை சிகிச்சையை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதாவது அந்த ஆண்மகனுடைய தன்மை அங்கு செழிக்காது, செழித்தோங்காது. அப்ப எல்லாருமே லைஃப்ல வந்து ஒரு செப்பரேட்டா இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்க நல்லா பாருங்க, இந்த தென்கிழக்கு பகுதியில செப்டிக் டேங்க், கீழ்நிலை தொட்டி, போர்வெல், அதே போல தென்கிழக்கு பகுதி நீண்டு இருக்கிற வீட்டுல எல்லாருடைய வீட்டிலையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த மனவாழ்வு அப்படின்ற ஒரு விஷயம் ஏதாவது ஒரு விதத்துல பெண்ணாக அந்த வீட்டில் பெண் பிறந்திருந்தார் என்றால் கணவன் வழியில் நன்மை இருக்காது, ஆண் பிறந்திருந்தார் என்றால் ஆண் பெண்ணை தேட முடியாது, தாய் தந்தையர்கள் இருந்தார்னா குறிப்பிட்ட அந்த வீட்டினுடைய தாய்க்கு கண்டிப்பான உபாதைகளை அது கொடுக்கும். இதுதான் இந்த பகுதியினுடைய அதிக முக்கியத்துவம்.
சார், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து பிடிக்காம விவாகரத்து அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி, அது எந்த பகுதியால வருது அப்படிங்கறதும் நீங்க சொன்னீங்க சார். சில பேருடைய வாழ்க்கையில வந்து எதனால இவங்க பிரியிறாங்க அப்படின்னே தெரியாத நிலையில ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு டைவர்ஸ் கிடைச்சிடுது சார். இதுக்கு எந்த பகுதி வாஸ்து ரீதியாக காரணமாக அமையும்?
அதாவதுமா கிட்டத்தட்ட இப்போ நீங்க கேட்கக்கூடிய கேள்வியினுடைய அடித்தளம் என்ன அப்படின்னா, பொதுவாக இன்னைக்கு மனிதனுடைய வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று ஜாதி, மூன்றாம் நபருடைய தொடர்பு தேவையில்லாமல் ஏற்பட்டுத்தான் ஒருவருக்கு மனம் ஒருவருக்கு ஒருவர் பிடிக்காமல் காரணம் இல்லாத விவாகரத்தை வாங்கி செல்கிறார்கள். ஏன்னா கணவன் எனக்கு பிடித்தவனாக எனக்கு உரியவனாக இல்லை என்ற பெண்கள் புலம்புவது உண்டு. அதே போல கணவனும் தனக்கு பிடித்த மனைவியாக இல்லை என்பதை புலம்பக்கூடிய நாளும் இங்கு வந்துவிட்டது. ஸோ இதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல வாழ்வில் பிரிவினையை ஏற்படுத்துபவனுடைய பெயர் ராகு. சரிங்களா? இந்த ராகு பகவான் வாசம் செய்யக்கூடிய இடமாக இருப்பது ஆண்களுடைய வாழ்வில் இழுக்கை அதிகம் தருவது தென்மேற்கு பகுதி. இந்த தென்மேற்கு பகுதியும் ஆண்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுவது மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்க முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நிறைய பேர் ஒரு மனையில வீடு கட்டும் பொழுது, இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் அப்பா அம்மாவை பாதிக்கல வாரிசுகளை பாதிக்குதுன்னு. இன்னைக்கு அப்பா அம்மா வந்து ஒரு எளிமையான ஒரு சிறிய ரூம்ல இருந்து வாழ் முழுக்கதும் கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டுறாங்க. அந்த வீடு ஆலோசனை செய்யாமல் கட்டப்படுவதால் வந்த விளைவுகள் தான் இது எல்லாமே. ஸோ அதனாலதான் அப்பா அம்மா நல்லா இருந்துக்கிட்டு புதிய வீட்டை கட்டி மகன்களை விடும் பொழுது அதுல பிரச்சனைகளை அவங்க அதிகமாக சந்திக்கிறாங்கம்மா. இப்போ நிறைய பேர் பண்ற ஒரு தவறு என்னன்னா, மனை முதல்ல சதுரமாக நைன்டி டிகிரியில கரெக்டாக பார்த்து தான் ஃபர்ஸ்ட் வீட்டை கட்டணும். அது முதல் விஷயம். உச்சஸ்தான பகுதிகள் நீண்டிருந்தால் அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. நீசஸ்தான பகுதிகள் ஒருபொழுதும் நீளக்கூடாது, அங்கு நடைப்புழக்கமே இருக்கக்கூடாது. அது முதல்ல உறுதியான ஒரு விஷயம். அப்போ இந்த எட்டு திக்குலையும் ரொம்ப வலுவான நீசஸ்தானம் எது அப்படின்னா தென்மேற்கு பகுதி. ஏன்னா தெற்கு, அதாவது தென்மேற்கு தெற்கு பகுதியும் நீசம், தென்மேற்கு மேற்கு பகுதியும் நீசம்.
ஸோ இப்போ இங்க என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பேர் மனையில வீட்டினுடைய வடகிழக்கு இடத்துல வீட்டை கட்டிடுறாங்க, தெற்கு மேற்கு பகுதியில காலி இடத்தை விட்டுடுறாங்க. இப்ப யாருடைய வீட்டிலெல்லாம் ஒரு மனையில் அவங்களுடைய வீடு வடகிழக்கு சார்ந்து இருந்து தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியும் காலியிடம் இருந்து அது நடைப்புழக்க வழக்கமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் கண்டிப்பாக உடனடியான விவாகரத்து வழங்கப்படும். இரண்டாவது, இந்த தெற்கு பகுதி மேற்கு பகுதி இணையும் இடம் தென்மேற்கு. இந்த தென்மேற்கில் மேற்கிலிருந்து வீதி தாக்கமோ அல்லது தெற்கிலிருந்து வீதி தாக்கமோ இருக்கும் பொழுது கண்டிப்பாக விவாகரத்து உடனடியாக வழங்கப்படும். அல்லது கணவன் மனைவி ஒரே வீட்டிலிருந்து பேசிக்கொள்ளாமல் இருப்பார்கள். அதே போல தொழில் சார்ந்து பல சரிவுகளையும் நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். ஒரு வீட்டில் ஏன் நீசஸ்தானம் அடைக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறோம் ஆயின், அந்த நீசஸ்தானத்துல நம்மளுடைய புழக்கங்கள் இருக்கும் பொழுது அதனுடைய தன்மை அங்கு அதிகம் பெறுகிறது. அப்ப இயல்பாகவே வடகிழக்குல எங்க வீடு கட்டி தெற்கு மேற்கு பகுதிகளை நம்ம காலியா விடும் பொழுது அந்த வடகிழக்கு பகுதிக்கு அதிபதியான குரு தன்னுடைய முழு வலிமையை இழந்துடுறார். அந்த மனையே என்ன ஆயிடுது? உயிர் போன மனையாக ஆகிடுது. அப்போ உயிர் இல்லாத மனைக்கு ஏதாவது செயல் உண்டா? எதுவுமே கிடையாது. அப்போ அந்த மனையில் இருப்பவர்களும் உயிரற்ற தன்மையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கணும். அந்த உள் அந்த வீட்டுல வந்து எந்த விதத்திலும் நல்ல விஷயங்களே நடக்காது, எந்த விஷயத்திலும் நல்ல விஷயங்களை நம்ம நடத்தி பார்க்க முடியாது. அப்ப எல்லாருமே பிறப்பில் எப்படி இருந்தாங்களோ அதோடு துன்பத்தோடு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையே இருக்கிறது. இப்ப நிறைய பேர் அந்த தவறு பண்ணியிருக்காங்க. இப்ப கீழே ஒரு வீடு கட்டிடுறாங்க, மாடியில ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு. இப்ப கடைசியா நான் பார்த்த வீடுகள்லாம் அதே தவறு தான். இப்போ மாடியில கட்டும் பொழுது அவங்க வீட்டை வந்து பாத்தீங்கன்னா தெற்கு சார்ந்த மேற்கு பகுதியில அமைச்சிட்டு வடக்கிலும் கிழக்கிலையும் இடமிடணும். ரெண்டு அடி விட்டாலும் வடக்குல கிழக்குல இடமிடணும். இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா வடக்கு கிழக்குல வீட்டை கட்டிட்டு தெற்கு மேற்குல இடத்தை விட்டு நடக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ இந்த அமைப்புகள் எல்லாமே மனிதனுடைய வாழ்வில் சரிவுகளையும் வீழ்ச்சிகளையும் நிம்மதியாக வாழ முடியாத தன்மையையும் கொடுக்கிறது. இது வந்து தொழிற்சாலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நிறைய தவறுகள் இதே போல நடந்துகிட்டு இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன்.
சரிங்க சார், இப்ப அபார்ட்மெண்ட்ல இந்த மாதிரி ஒரு அமைப்புல கட்டியிருக்காங்க அப்படின்னாக்க அங்க வசிக்கிற ஒரு பத்து குடும்பம் வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பத்து குடும்பத்துக்குமே விவாகரத்து நடக்கும்.
அதாவதுமா இப்போ அப்பார்ட்மெண்ட்ல அந்த மாதிரி இருக்குன்னா மேக்சிமம் எல்லாருக்குமே ஒரு சில பிரச்சனைகளை அது கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். இயல்பாக வந்து இப்போ எப்படி சொல்ல வர்றதுன்னா, இப்போ தெற்கு மேற்கு பகுதியில் காலியிடமாக இருந்து அந்த வீட்டில் அப்பார்ட்மெண்ட் இருக்குதுன்னா கண்டிப்பாக இப்போ பத்து வீடு இப்போ அஞ்சு வீடு, நான் இப்போ இப்போ ரீசெண்டாக போன வாரம் கூட ஒரு வாஸ்து போய் பார்த்தேன். நாலு வீடும் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஆனால் அந்த நாலு வீட்லேயும் நான் சொல்கிற வடகிழக்கு பகுதியில் வீட்டை கட்டி தெற்கு மேற்கு பகுதியை காலிடமாக விட்டாங்க. அந்த நாலு வீட்டில் வாழ்பவர்களுக்குமே பிரச்சனை தான். சரி, இல்ல
சார், பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது சார். விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எங்க தலை தூக்கும்? பத்து பேருக்கும் வருமா?
கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். அந்த குடும்பத்துல எல்லாருக்குமே, அந்த அப்பார்ட்மெண்ட்ல நூறு பேர் இருந்தாலும் நூறு பேருக்கும் நடக்குமா? பிரபஞ்சம் என்பது, கடவுள் என்பது உங்களுக்கு வேறு பலன் இன்னொருத்தருக்கு வேறு பலன் கொடுக்க மாட்டார். கண்டிப்பா எப்படி போறோமோ அப்படிதான் நடக்கும். வாஸ்துவை பொறுத்தளவுல ஒரு நபருக்கு இன்னொரு நபர் மாற்றம் என்பது கிடையாது. ஸோ கண்டிப்பாக அந்த பில்டிங்ல எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்கும். இதுல ஒரு விதிவிலக்கு என்னன்னா, ஒரு மனிதனுக்கு நேரம் நன்மையாக இருக்கும் பொழுது அவருக்கு அந்த பிரச்சனை பெரிதாக தெரியாது. ஒருவேளை எல்லா காலமுமே ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஒரு மனிதன் ஒரு காலம் நல்லா இருக்காருன்னா அடுத்த காலம் விழுவதற்கான நேரமும் உண்டு. ஏன்னா பாபமும் நன்மையும் சேர்ந்ததுதான் மனித பிறப்பு. அந்த பாபம் வரக்கூடிய தன்மையும் வீட்டு வாஸ்துவும் இங்க தவறாக இருக்கும் பொழுதுதான் மனிதனுடைய வாழ்வு மரணத்தை நோக்கி செல்கிறது என்பதை புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன பண்ணிடுவான், இந்த மாதிரியான நேரமும் கெடுதலாக இருக்கிறது, வாழும் வீடும் தவறாக இருக்கிறது. நீங்க சொன்ன அப்பார்ட்மெண்ட்ஸ்ல கரெக்டா கட்டலன்னாலும் அந்த பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு எத்தனையோ அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வீடு வாங்கினவங்க வாஸ்து நான் பார்க்க போயிருக்கேன். எல்லார் வீட்லயுமே இருக்கிற தவறுகளை அங்க போய் பார்க்கும்பொழுது அவங்க நல்லா இல்லை, நல்லா இருக்காங்கன்னு எந்த வழியிலையுமே சொல்ல முடியல. வெளி தோற்றத்துக்காக ஒரு சிலர் வந்து பிரச்சனைகளை வெளிப்படுத்தலாம், வெளிப்படுத்தாமலும் இருக்கலாம். அவரவர்களுடைய உள் போயிட்டு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அவரவருடைய பிரச்சனை தெரியும். ஸோ விவாகரத்துன்னு பொறுத்தளவில் வெட்டி விடுறது வேற, வீட்டில் இருந்துகிட்டே பேசாமல் இருக்கிறது வேற, தினசரி சண்டை போடுறது வேற. கணவன் மனைவியாக இருந்தும் சேர்ந்து வாழ்வில்லை என்பது ஒரு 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 முறை. ரெண்டாவது கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்கன்றது ரெண்டாவது முறை. கணவன் மனைவி இருந்து கணவன் வேறு தொடர்பு அப்படின்றது மூன்றாவது முறை. இப்படி ஆக மொத்தம் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் அந்த வீட்டில் கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியாது என்பது வாஸ்துவினுடைய அடிப்படையான ஒரு விஷயம்.
ஓகே சார், இப்ப கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனை வரும்னு சொன்னீங்க. ரொம்ப இல்ல சார், இருபது முப்பது வருஷம் முன்னாடி போய் பார்ப்போமே, அப்போ இருந்த வீடுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து பக்காவா இருந்ததா அப்படின்னாக்க இல்ல அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னைக்குமே வாஸ்து பக்காவா இருந்ததே கிடையாது.
ம்
அப்பவும் இந்த குறைகள் இருந்த வீடுகள் இருந்தது.
ம்
அங்கேயும் வந்து மக்கள் வாழத்தான் செய்தாங்க. ஆனா விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
ம்
இன்னைக்கே இந்த பிரச்சனை அதிகமாகறதுக்கான காரணம் என்ன
அதாவது இதே முப்பது வருடம் நாற்பது வருடத்திற்கு நீங்க பின்னாடி போனீங்கன்னா யாருமே மாஸ்டர் பெட்ரூம், நாலு பெட்ரூம், அதாவது பங்களா டைப் வீடெல்லாம் யாருமே கட்டலை. சரிங்களா? முப்பது வருஷத்துக்கு நீங்கள் பின்னாடி போனீங்கன்னா எல்லாருமே வீடை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே ஒரு ஸ்கொயர், அவ்வளோதான் வீடு. அந்த ஸ்கொயரில் தென்கிழக்கு பகுதியில் கரெக்டாக அடுப்பு இருக்கும். அந்த ஹாலில் தான் எல்லாருமே வசிப்பாங்க. யாருமே ரூம்னு தடுத்து அதிகபட்சம் அந்த காலத்துல எல்லாமே ரெண்டு வீடுக்கு மேலே இருக்காது. ஒருவேளை பெரிய பணக்காரர்களாக வீடுகள் இருக்குதுன்னா, அதாவது முற்றமைத்த வீடுகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த முற்றமைத்த வீடுகள் வந்து காரைக்குடி சைடில் நிறையவே இருக்குது. அந்த முற்றமைத்துகள் வீடுகளில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி துரிதமாக அமைத்த வீடுகள் தான் இருக்கிறது. நீங்க சொன்னீங்க அப்போ வாஸ்துப்படி இல்லை, நிச்சயமா இன்னைக்குதாம்மா யாருமே வாஸ்துப்படி கட்டலை. ஆனா ஐம்பது வருடங்களுக்கு முன்பு ஒரு வீடு மனை எதுவாக இருந்தாலும் சாஸ்திரத்திற்கு புறம்பான விஷயத்தில் மனிதர்கள் ஈடுபடவே மாட்டார்கள். இன்னைக்கு அறிவியல் விஞ்ஞானம் வாஸ்துவ நம்பாதீங்கன்னு நிறைய மெய்ஞானிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வாஸ்து என்பது அடிப்படையான ஒரு விஷயம். அந்த காலத்துல நிச்சயமாக உண்டு. அந்த காலத்துல பெரிய பெரிய ஞானிகள், அதாவது அரசர்களை போர்ந்த வாழ்ந்தவர்களுடைய வீட்டெல்லாம் போய் பாருங்க, கண்டிப்பா வாஸ்துப்படிதான் இருந்திருக்கிறது, இருக்கிறது.
சார்? இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த தவறான அமைப்புல எங்களுடைய வீடு இருக்கு சார், ஆனா எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா, எங்க வாழ்க்கையில வந்து நல்ல நல்ல காலம் பிறக்காதா, வழி கிடைக்காதா அப்படின்னு தவிக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பரிகாரம் ஏதாவது சொல்லுங்க சார்.
அதாவதுமா, கண்டிப்பா பரிகாரம் என்பது இந்த உலகத்தில் நிச்சயமா உண்டு. இறைவனை நம்பினார் கைவிடப்படார். இறைவனுக்கு பயப்படக்கூடிய வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். இதெல்லாம் ஒரு மனிதர் வந்து தெரியாமல், அதாவது வாழ்க்கையில புரியாம செய்யற தவறுகள் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேம்மா. இன்னைக்கு பிரபஞ்சம் அப்படின்றது வந்து என்னையெல்லாம் காட்டியிருக்கிறது அப்படின்னா, எனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை, நபர்களை வாழ்க்கையில கொடுத்துருக்குது. நான் இவங்களுக்கெல்லாம் நான் வழிகாட்டணும். இதை நான் வந்து என்னுடைய அனுபவ ரீதியாக நான் கண்டறிந்திருக்கிறேன். அப்போது இன்னைக்கு என்னுடைய இந்த வீடியோ தொகுப்பு, இந்த விஷயத்தை இன்னைக்கு பார்க்குறாங்க அப்படின்னா, அவர்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ராசி நபர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இவங்களுக்கு மட்டும்தான் நான் வழிகாட்டணும் என்பது இறைவன் என் விதியில் எழுதியிருக்கிறான். அதாவது இப்போ என்னை வந்து லைக் பண்றவங்களும் இருக்கிறாங்க, அன்லைக் பண்றவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இந்த லைக் பண்றவர்களுடைய கேட்டகரிஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த தனுர் ராசி, மீன ராசி, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, ரிஷபம், துலாம். அதாவது சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் இது பெற்ற ராசியினர் அனைவருமே, அல்லது இந்த மீனம், தனுசு, ரிஷபம், துலாம் இதையெல்லாம் லக்னத்தாய் கொண்ட நபர்கள் அனைவருக்குமே என்னுடைய பேச்சு மிகவும் பிடிக்கும். காரணம் என்னன்னா, என்னுடைய வழிகாட்டுதலை அவங்க கரெக்டாக எடுத்துப்பாங்க. ஏன்னா நான் வந்து அவங்களுக்கு வழிகாட்ட வந்திருக்கக்கூடிய விதியை இறைவன் என் தலையில படைச்சிருக்கார். மற்றவர்களுக்கு என்னை பிடிக்குமா அப்படின்றத விட நூற்றுக்கு எண்பது சதவீதம் இப்படிப்பட்ட நபர்கள் தான் என்னை பார்ப்பார்கள். இருபது சதவீதம் மட்டுமே மற்ற ராசியினராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த பரிகாரம் அப்படின்றது இதுவும் ஒரு பிரபஞ்சத்தினுடைய விதிதான். இப்போ இந்த வாஸ்துவை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னா என்னன்னா, அந்த இடத்தை வந்து மாற்றி அமைப்பதற்கான வல்லமையையும் மன தைரியத்தையும் கொடுக்கறது தான் நம்ம பரிகாரம். வாஸ்துவை பொறுத்தளவில் அப்படிதான். இப்போ ஜோதிடம்னா ஒரு விதியை மாற்றிக்கிறதுக்கு கோயிலில் போங்க, விளக்கு போடுங்கன்னு சொல்லலாம். ஆனா வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் மாற்றினால் மட்டும்தான் அங்கு விதி வெல்லப்படுகிறது. இப்போ உதாரணமா தெற்கு பகுதியில என்ன இருக்குது, போர்வெல் இருக்கிறது, கீழ்நிலை தொட்டி இருக்கிறது, செப்டி டேங்க் இருக்கிறதுன்னா அதை மூடுவது தான் நம்ம வாஸ்து. அந்த மூடுறதுக்கான தொகை வேணும்ல, ஏன்னா இப்படி இருந்தா அவங்க வீட்டுல பணம் இருக்காது, அது நல்லா தெரியும். அந்த அமைப்பை கொடுக்கறது தான் வாஸ்து. இப்போ நாங்க எப்படியாவது இதெல்லாம் பண்றதுக்கான மனநிலையையும், ஒரு சிலர் வந்து வீட்டுல மனைவி செய்யணும்னு சொல்லுவாங்க, கணவர் செய்ய மாட்டேன்னு சொல்லுவார். இப்படி ஒவ்வொருக்கும் முரண்பட்டு அந்த வீடே ஒரு குடும்பத்தை பிரச்சனை ஆக்கிவிடும். இது எல்லாத்தையுமே நமக்கு முறியடிக்கக்கூடிய பரிகாரமாக இருப்பது என்னன்னா, தென்கிழக்கில் வாசம் செய்யக்கூடியவன் சுக்கிர பரமாத்மா. அந்த சுக்கிர பரமாத்மாவினுடைய அதிகப்படியான கதிர்வீச்சுகள் இருக்கக்கூடிய இடம் என்ன என்று பார்க்கும் பொழுது கஞ்சனூர். இந்த கஞ்சனூர்ல சுக்கிரன் வந்து அற்புதமாக இருக்கிறார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த அஷ்டதிக்கு பாலகர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த அஷ்டதிக்கு பாலகர்களுக்கும் வாஸ்துவுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. இந்த அஷ்டதிக்கு பாலகர்கள் பூஜித்த லிங்கம் அனைத்தும் இந்த கஞ்சனூரில் உள்ள சுக்கிர பகவானுடைய திருத்தலத்தில் இருப்பது உறுதி செய்யப்படுகிறது. இதுல பெரிய ஹைலைட்டை பாருங்க, வாஸ்து எல்லாமே போய் இப்ப வருதுன்னு நிறைய சொல்றாங்க. ஆனா உண்மையான விஷயம், தென்கிழக்குக்கு சுக்கிரன் அதிபதி. அந்த சுக்கிரனுடைய பரிகார திருத்தலத்திற்கு அம்சமான கடவுள் பெயரே அக்னீஸ்வர சுவாமி.
அப்ப அக்னீஸ்வர சுவாமிக்கு அருகாமையிலே சுக்கிரன் இருக்கிறார். அன்றைக்கு ஆதி காலத்திலேயே தென்கிழக்கிற்கும் அக்னீஸ்வரருக்கும் ஒரு தொடர்பு இருப்பதை நம்மளுடைய முன்னோர்கள் எத்தனை வருஷத்தை எடையே போட முடியாது. ஸோ இந்த பூலோகத்துல உள்ள எல்லா இறைவனும் பூஜித்த லிங்கத்துக்கு அடையாளமா அந்த இடத்துல அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. ஆனா வாஸ்து இப்பதான் கண்டுபிடிக்கப்பட்டது, அறிவியல்னு சொல்றாங்க. மிகப்பெரிய தவறு. ஸோ இது எதுக்கு அப்படி நான் சொல்றேன்னா, இந்த இடத்திற்கு நம்ம சென்று இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம மாற்றணும்னு விருப்பப்படும் பொழுது முதல்ல ஒரு வாஸ்து நிபுணரை கொண்டு, நானு கிடையாது, உங்களுக்கு எந்த வாஸ்து நிபுணரை பிடிக்கிறதோ அவர்களை கொண்டு வந்து இந்த பகுதிகளை முதல்ல சரி செய்வதற்கான விதிமுறைகளை வகுத்து இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு ஒரு நல்ல புதிய செங்கல் வாங்கிக்கோங்க. அந்த செங்கல்லை எடுத்து சென்று இந்த அக்னீஸ்வர சுவாமியினுடைய சன்னதியில் வைத்து, புரியுதுங்களா, மஞ்சள் குங்குமம் பூசி அந்த சுவாமி கிட்ட வச்சு கொடுக்கறதுனால சொல்லுங்க. அப்படிக்கான வாய்ப்புகள் இல்லைன்னா நீங்களே அந்த இடத்துல வச்சு எடுத்துட்டு வாங்க. அப்படிப்பட்ட அந்த செங்கல்லை எடுத்து வந்து நம்ம வீட்டினுடைய பூஜை அறையில், நம்மளுடைய வீட்டினுடைய பூஜை அறையிலேயோ அல்லது தென்கிழக்கு பகுதியிலேயோ நம்ம வந்து வைத்து அதை வழிபட்டோமே ஆயின், அதை வந்து தினசரி கழுவி டெய்லி மஞ்சள் குங்குமம் அந்த செங்கலுக்கு பூசி வழிபட்டோம்னா, இந்த அக்னீஸ்வர சுவாமியினுடைய அருளால, கஞ்சனூர் சுக்கிரனுடைய வழிகாட்டுதனால, அந்த கிரகத்தினுடைய தன்மை நமக்கு அதிகப்படுத்துவதனால ஒரு மனிதனுடைய மன மாறுதல்கள் இங்கு நிகழ்ந்து தனவரவை ஏதோ ஒரு வழியில் பெற்று நல்ல நிபுணர்களை நாடி அந்த இடம் வந்து சரி செய்யப்படுகிறது என்பதுதான் இதனுடைய அடிப்படையான உண்மை. ஸோ தென்கிழக்கு அக்னீஸ்வர சுவாமி கஞ்சனூர் இந்த பகுதிக்கு இந்த ஆலய பரிகாரத்தையும் இந்த ஆலயத்தில் போய் வேண்டுதலையும் செங்கல் வைத்து வழிபட்டு நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக மாற்றம் செய்யும். இதை கூட கேட்கலாம், எப்படிங்க ஒரு செங்கலுக்கு வந்து இந்த ம பகுதி இருக்குன்னு. செங்கல் ஒன்றும் இல்லைம்மா, பிரபஞ்ச தத்துவத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பகுதி மண். அந்த மண் இல்லை என்றால் நம் வாழ்வு இல்லை. மண்ணுக்காக தான் நம்ம பரிகாரத்துக்கே போறோம். அந்த மண்ணை உருவாக்கியதே செங்கல் தான். நூறு செங்கல் சேர்ந்தாதான் ஒரு வீடு, சரிங்களா? அப்ப அந்த செங்கலுக்கு நிச்சயமாக பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை ஈர்க்கக்கூடிய தன்மையும் நிலையும் உண்டு. நம்பினால் இறைவன் நிச்சயம் நல்லதையே செய்வார்.
நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு அழகான விளக்கம் கொடுத்தீங்க சார். எனக்கு வாஸ்து குறித்த அற்புதமான பல விளக்கங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிமா. ஆ நேயர்களே, அடியேன் வாஸ்து ரீதியாக என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் விசிட் வந்துட்டு இருக்கேன். மேலும் அடுத்த வாரம் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.